எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கலாச்சாரம், நம்ம யார், எங்கிருந்து தோன்றுவதுங்கிற கணக்கு கிடையாது. எங்கே செல்கிறோம், எங்கே இருக்கிறோம், எங்கே வாழ்கிறோம், அதுதான் கணக்கு வாழ்க்கையில். அதை அவர் வாழ்ந்து காட்டுகிறார். இந்த 20வது நூற்றாண்டுக்கும் 21வது நூற்றாண்டுக்கும் இசை முறையாக, இசை வழியாக உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் இன்பத்தை தரும் ஒரு மாமேதை. இசையில் அழகு என்று உண்டு. அந்த அழகுக்கு அழகு சேர்த்தது ilayaraja. இந்த மாதிரி இளம் தலைமுறையோடு அவர் உரையாட வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் அவருடைய எண்ணங்கள் புகர வேண்டும், நல்லபடியாக எல்லாரும் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் இந்த பி நிகழ்ச்சியாளர்கள், தொகுப்பாளர்கள் செஞ்சிருக்கிறது நான் ரொம்ப மெச்சுகிறேன், பாராட்டுகிறேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நான் பெருமைப்படுகிறேன்.
So thank you so much TVG sir. So இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக்கல் ஷோ பேசிக்காக ரைட்டு. பட் இதில் நிறைய சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி என்னென்ன செக்மெண்ட்ஸ் வரப்போகுது, யார் யார் செலிபிரிட்டிஸ் வந்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ண போகிறாங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னென்ன பதில் சொல்ல போகிறார், நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, எல்லாமே சஸ்பென்ஸ். பட் நான் என்றைக்குமே எந்த ஷோலையுமே அவரதை நான் ப்ரெசென்ட் பண்ணேன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லுவேன். அது பவர் ஃபெயிலியர் ஆனாலும் சரி, கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணலனாலும் சரி, இதோ ஒரு மேஜிக் பாக்ஸ் ஒன்று இருக்குது, ஹார்மோனியம்னு, அது மட்டும்தான் இருக்குது. டியூன் வருமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு யார் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஒருத்தர் தான். ஸோ அவர் என்றைக்குமே அது மட்டும் இல்லாமல் இந்த மியூசிக்கை ஃபாலோ பண்ணுறது 75ல் அவர் வந்ததுலேருந்து வாரம் வாரம் ஒரு படம் வரும், அதில் 6 பாட்டு வரும், 6 பாட்டுமே ஹிட் ஆகும். இப்படி தொடர்ந்து வாரம் வாரம் கொடுக்கக்கூடிய ஒரே ஹீரோ அவர் தான் எனக்கு தெரிஞ்சு. Very big applause for that. So before I invite him to say a few words, thanks for your august presence. It's going to be a suspenseful and very eventful day for you. Beautiful day. But அதில் முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணணும்னு தோணுச்சு. யோசிக்கலாம் நீங்கள் என்ன ஹாப்பி நியூ இயர் இன்னைக்கு எப்படின்னு. அதாவது நார்மலாக ஒரு டியூனை கேட்கும்போது டியூன் புதுசாக காதில் விழும், அது டியூனுடைய புதுமை. ilayaraja சாருடைய பாட்டை கேட்கும்போது காதே புதுசான மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ ஹாப்பி நியூ இயர், அந்த இயர் தான் நான் சொன்னேன். So welcome the musical genius mister Ilaiyaraaja.
என்ன பண்ண போகிறேங்கிறது தெரியாது எனக்கு. எதுவும் பண்ண முடியாது மியூசிக்கை தவிர, அது மட்டும் நிச்சயம். நான் எது பண்ணாலும் Music தான்.
இங்கே உங்களை நான் சந்திக்க விரும்பினது அதனுடைய காரணம் வந்து என்னுடைய முழு வாழ்க்கையினுடைய நான் அனுபவித்த விஷயங்களை வந்து இந்த உலகத்தில் ஒருவருமே அனுபவித்திருக்க முடியாது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள அப்படின்னு நினச்சி இந்த ப்ரோக்ராமை தொடங்குறேன். இன்றைக்கிருந்து தொடங்குறேன். உங்களை மட்டும் சந்திக்க போகலை, நாடு முழுக்க சுற்றுப்பயணம் நடத்துறது. எனக்கு அதிகமாக வருங்கால மாணவர்களை, இளைஞர்களை சந்திக்க வேண்டும். என்ன அவங்க பார்க்கறதுக்காக அல்ல, நான் அவங்கள பார்க்கறதுக்காக. என்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய வாழ்க்கை இல்லை. வாழ்க்கைங்கிறது தனியாவாக இருக்குது? நாம் தான் வாழ்க்கை, நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா மனுஷனும் முழு மனுஷன்தான், ஒருத்தங்கிட்ட கூட குறையே கிடையாது, முழு மனுஷன். இங்கே வரும்பொழுது இந்த நிகழ்ச்சி எப்படி தொடங்கலாம்னு நான் நினச்சிட்டு வந்தேனோ அதை வந்து பவதாரணி பாடிடுச்சு. நான் அந்த பாட்டோட தொடங்கலான்னு நினச்சி வந்தேன். ஆனால் பவதாரணி அம்மாவை கூப்பிட்டா. இந்த பாட்டு உருவாகும் பொழுது என்ன நடந்ததுங்கிறத சொல்கிறேன். பவதா பாடினதுனால இதை வச்சே நான் தொடங்குறேன் இந்த நிகழ்ச்சியை. டைரக்டர் கே சங்கர் வந்து தாய் மூகாம்பிகை படத்தை, மூகாம்பிகை பற்றி ஒரு படம் எடுக்கிறோம், அதுக்கு பாட்டு ஒன்று போடணும் அப்படின்றாரு. அப்போ வந்து ரொம்ப இல்லை, லைட் ஆனில் இருக்கட்டும், அவங்கள நான் பார்க்கணும், என்ன பார்க்குறதில்ல. அதுக்கு ஒரு சாங்கு வேணும் எங்களுக்கு. பூஜை வந்து ரெக்கார்டிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து இரவு 2 மணி வரைக்கும் எனக்கு கம்போசிங் நடக்கும். காலையில் 7 மணிக்கு ரெக்கார்டிங் இருக்கும். டெய்லி 9 மணி, 10 மணி, 11 மணி முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் தான் கம்போசிங்கெல்லாம் நடக்கும். இப்போ இவங்களுக்கு கம்போசிங் கொடுக்கறதுக்கு டைமே இல்லாமல் இருந்தது. அதனால் நான் நார்த் உஸ்மான் ரோட்டில் வந்து ஒரு வீட்டில் இருந்தேன் வாடகைக்கு. குழந்தைகள்லாம் பிறந்திருக்காங்க, எல்லாம் 3 பேருமே இருக்காங்க.